நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஹமாஸ் தலைவரின் கொலை கண்டிக்கத்தக்கது, பாஸ் அமானா கட்சிகள் கண்டனம். இணையம் வழி துன்புறுத்தல் உடனடி நடவடிக்கை எடுக்க முதலாளிகளுக்கு வலியுறுத்து. செல்காம் டிஜி எம்சிஎம்சியிடம் இரண்டாவது ஃபைவ் ஜி அலக்கற்றை திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளது. சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையத்தில் கடப்புதலின்றி குடிநுழைவு முகப்பை கடக்கலாம். ஈராயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் காலிறுதி சுற்றில் பெர்லிதான் எம்டினா ஜோடி தென்கொரிய ஜோடியை சந்திக்க உள்ளனர்.
ஈரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவும் அவரது மெய் பாதுகாவலர் ஒருவரின் மரணத்திற்கு காரணமான இஸ்ரேலிய தாக்குதலை பாஸ் அமனா கட்சிகள் கண்டித்துள்ளன.
ஹமாஸ் தலைவரை கொன்ற இஸ்ரேலின் செயல் கோழைத்தனமானது. மேலும் காசாவில் போர்க்குற்றம் இழைத்த இஸ்ரேலை உலகம் முழுவதும் கண்டிக்க வேண்டும் என்று பாஸ் தலைவர் ஹடி அவாங் கூறினார். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது இஸ்ரேல்தான். இந்த சோகத்திற்காக இஸ்மாயில் ஹனியேவின் குடும்பத்திற்கு பாஸ் தனது இரங்கலை தெரிவிக்கிறது. ஒரு தியாகிக்கான வெகுமதியை அவர்களுக்கு கடவுள் வழங்கட்டும் என்று அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தியாகி என்று வர்ணிக்கப்படும் இஸ்மாயிலின் மறைவுக்கு அமனா தலைவர் முகமது சாபுவும் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
நடப்பில் இருக்கும் இணையம் வழி துன்புறுத்தல் தடுப்பு கொள்கைகளை முதலாளிகள் துரிதமான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். மலேசிய முதலாளிகள் சம்மேளனத்தின் தலைவர் Dato Doctor Syed Hussein Othman கூறினார்.
இணையம் வழி துன்புறுத்தல் பல வடிவில் உள்ளது. வேலையிட துன்புறுத்தல்கள் தற்போது இணையம் வழி துன்புறுத்தலுக்கு விரிவடைந்துள்ளது. எனவே பாதுகாப்பான வேலை சூழலை ஊழியர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் ஏற்படுத்தி தருவது முதலாளிகளின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்றாகும் என்று அவர் கூறினார். இணைய துன்புறுத்தலுடன் பாலியல் துன்புறுத்தலும் ஏற்பட்டால் சட்டத்துக்கும் நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கும் கட்டுப்பட்டு முதலாளிகள் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஊழியர் செய்யும் தவற்றின் தீவிரத்தை பொறுத்து ஆலோசனை வழங்குவது, செய்த தவற்றை திருத்திக் கொள்ள உத்தரவிடுவது, பணி நீக்கம் செய்வது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று அவர் கூறினார்.
செல்காம் டிஜி பர்ஹாட் Malaysia வின் இரண்டாவது ஃபைவ் ஜி அலக்கற்றை பயன்படுத்துவதற்கான தனது முன்மொழிவை இன்று காலை மலேசிய தகவல் பல்லூடக தொடர்பு ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த தகவலை செல்காம் டிஜி பர்ஹாட் நிறுவனத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோ ஈடாம் நவாவி தெரிவித்தார்.
செல்காம் டிஜியின் முன்மொழிவு இந்த லட்சியத்தை நனவாக்க உறுதுணையாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் Malaysia வின் இரண்டாவது ஃபைவ் ஜி அலக்கற்றை தனியாகவோ அல்லது மற்றவர்களுடன் கூட்டாகவோ பயன்படுத்துவதற்கான முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக அவர் கூறினார். நாட்டின் இரண்டாவது ஃபைவ் ஜி நெட்வொர்க்கின் மிகவும் மலிவு, வேகமான மற்றும் திறமையான வெளியீட்டை வழங்குவதன் மூலம் அனைத்து மலேசியர்களுக்கும் ஃபைவ் ஜி மற்றும் ஏஐ விரைவுபடுத்துவதற்கான அதன் திறனின் அடிப்படையில் Malaysia வின் இரண்டாவது ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை உருவாக்க இது சிறந்த தேர்வாக இருக்கும் என தொலைத்தொடர்பு நிறுவனம் நம்புகிறது. இந்நிறுவனம் தற்போது நாட்டிலேயே மிகவும் பரந்த நவீன ஃபோர் ஜி அலக்கற்றை இயக்குகிறது. இப்போது ஃபைவ் ஜி அலக்கற்றை செயல்படுத்துவதற்கு தயாராக உள்ளது. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் செல்காம் டிஜி அதன் நெட்வொர்க்கில் மூன்றில் இரண்டு பங்கு நவீனமயமாக்கப்படும்.
சாங்கி விமான நிலையத்தில் கடப்புதலின்றி குடிநுழைவு முகப்பை கடந்து செல்லும் புதிய நடைமுறை விரைவில் தொடங்கவிருக்கிறது. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து முன்னோட்டமாக அந்த நடைமுறை சோதிக்கப்படும்.
இந்த செயல் திட்டம் எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்தும் அதே நேரம் பயணிகளுக்கு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று சிங்கப்பூர் குடிநுழைவு சோதனைச் சாவடி ஆணையம் தெரிவித்தது. மேலும் இந்த புதிய நடைமுறை பயணிகள் அனைவருக்கும் பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Malaysia உடனான சிங்கப்பூர் நில சோதனைச் சாவடிகளில் கார்களுக்கு கியூ ஆர் குறியீட்டு முறை மார்ச் மாதம் அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்த மாதத்திலிருந்து மோட்டார் சைக்கிளோட்டிகளும் கியூ ஆர் குறியீட்டு முறையை பயன்படுத்தலாம். சாங்கி விமான நிலையத்தின் மூன்றாம் முனையத்தில் கடப்பிதழ் இல்லா குடிநுழைவு நடைமுறை வரும் ஐந்தாம் தேதியிலிருந்து சோதிக்கப்படும் என்று குடிநுழைவு சோதனைச் சாவடி ஆணையம் தெரிவித்தது. சிங்கப்பூர் குடியிருப்பாளர்கள் முக அங்க அடையாள நடைமுறை மூலம் குடிநுழைவு சோதனைகளை நிறைவு செய்யலாம் என்று அது சொன்னது. செப்டம்பர் இறுதிக்குள் சிங்கப்பூரின் எல்லா முனையங்களுக்கும் அந்த வசதி விரிவுபடுத்தப்படும். டிசம்பரில் மரினா பே கப்பல் நிலையத்திலும் கடப்பிதழற்ற குடிநுழைவு சோதனை முறை நடைமுறைப்படுத்தப்படும்.
ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பாரிஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. பூப்பந்து போட்டியில் Malaysia காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
நாட்டின் தேசிய மகளிர் இரட்டையர் ஜோடிகளான பெர்லிதான் எம் தீனா ஜோடியினர் தென் கொரியாவைச் சேர்ந்த கிம் சூ யாங், காங் he Yang ஜோடியை காலிறுதி சுற்றில் சந்தித்து விளையாட உள்ளனர். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பர்மிங்ஹம் பூப்பந்து வெற்றியாளர்களான பெர்லிதான் எம் தீனா ஜோடியினர் காலிறுதி சுற்றில் வெற்றி பெற்றால் அவர்கள் சீனாவின் ஜென் குயிங் சென், ஜியா ஹீஃபான் ஜோடியை அரையிறுதி சுற்றில் சந்தித்து விளையாடுவர். நாட்டின் தேசிய மகளிர் இரட்டையர் பூப்பந்து ஆட்டக்காரர்களான பெர்லிதான் எம் தீனா ஜோடியினர் உலகின் பதிமூன்றாவது தரவரிசையில் உள்ளனர்.
ஒலிம்பிக் தொடக்க ஆட்டத்தில் சீனாவிடம் தோல்வி கண்டாலும் Malaysia அடுத்தடுத்து ஜப்பான், இந்தோனேசியாவை வீழ்த்தி காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.